தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. தினமும் ஒரு வேத வசனம். யோவான் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உலக வாழ்க்கையிலே உபத்திரவம், துன்பம், எதிர்பாராத மனவேதனைகள் போன்றவை அவ்வப்போது வந்து நம்மை கலக்குகின்றன. அநேகர் இது நிமித்தம் சோர்ந்து போய் ஏன் சிலர் தற்கொலை செய்யவும் கூட உடனடியாக முடிவு செய்கின்றனர். ஆனால் ஆண்டவரோ அப்படிப்பட்ட நெருக்கமான சமயங்களிலே நம்மை திடன் கொள்ளும்படி உற்சாகப்படுத்துகிறார். ஒரு குடும்பத்திலே ஒரு பக்தியுள்ள மனைவி எல்லா நேரங்களிலும் ஆண்டவரோடு ஜெபத்தில் பேசிக்கொண்டே இருக்கிற அனுபவம் பெற்றிருந்தாள். அவள் குடும்ப வாழ்க்கையிலே பல்வேறு தேவைகள் இருந்தன. விசேஷமாக பணம் பற்றாக்குறை மிகுதியாக இருந்தது. எனினும் அவள் போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியால் நிறைந்து அப்படிப்பட்ட சமயங்களிலும் கர்த்தரை ஸ்தோத்திரிப்பதில் ஜாக்கிரதையாயிருந்தாள். அதனால் தனக்கு குறைவுகள் வரும்போது அவைகளையெல்லாம் அப்படியே ஆண்டவரிடம் கூறிவிடுவாள். இப்படிப்பட்ட பாடுகள் எல்லாம் நிரந்தரமானவை அல்ல, மிகவும் கொஞ்ச நாட்கள் தான் அவை இருக்கும் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அதன்படியே அவளுடைய கணவருக்கு எதிர்பாராத உத்தியோக உயர்வுகள் அடுத்தடுத்து வந்தபடியால் அவளுடைய பண கஷ்டம், கடன் பிரச்சனை யாவும் தேவ தயவால் அதிசயமாய் மாறியது. அதன் பிறகு அந்த கடினமான பாதை நிரந்தரமாக நீங்கியது. எனக்கு அன்பானவர்களே, நீங்களும் கூட உலகத்தின் பாரங்களை, பாடுகளை எல்லாம் சிலுவையில் சுமந்து வெற்றி சிறந்த நம்முடைய நாதர் இயேசு கிறிஸ்துவையே எல்லா சமயங்களிலும் நோக்கி பாருங்கள். உங்களுக்கும் அவசியமான நேரத்தில் அவர் ஒத்தாசை செய்து முடிவில் வெற்றியை தருவது நிச்சயமான காரியம். விசேஷமாக என் அன்பு சகோதரிகளே, சிறிய காரியத்திற்கும் சோர்ந்து போகாமல் இருக்கும்படி கர்த்தருக்குள் திடன் கொண்டு வாழ கற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவர் இயேசு பிசாசினால் சோதிக்கப்பட்ட பொழுது தேவ வசனங்கள் மூலம் அவனை ஜெயித்தார். அதுபோல நம் பிதாவாகிய தேவனோடு ஜெபத்தில் ஐக்கியமாயிருந்து அவர் தரும் தெய்வீக பலனால் தம் வாழ்வை நிரப்பி முடிவு பரியந்தம் தேவ சித்தத்தை நிறைவேற்றி முடித்தார்.
அதே போல நீங்களும் ஆண்டவரிடம் நெருங்கி பிரார்த்தனை செய்வதில் கவனமாயிருங்கள். கர்த்தர் உங்கள் வாழ்விலும் சோர்வை மாற்றி திடபலன் தந்து வழி நடத்துவார். இன்றைய நாளுக்கான ஜெபம். அன்புள்ள தெய்வமே, இந்த உலகின் பாடுகள் என்ன வந்தாலும் நீர் போதுமானவராய் இருக்கிறீர் என்று விசுவாசிக்கிறேன். இன்றும் என் பாடுகளை உம்முடைய பாதத்தில் நான் சமர்ப்பிக்கிறேன். நீர் பொறுப்பெடுத்து உம்முடைய வாக்குத்தத்தத்தின்படியே எனக்கு வெற்றி தருவீர் என்று முழு இருதயத்துடன் விசுவாசித்து உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.